இந்த பூச்சிகளுடைய லைஃப் சைக்கிள் என்னன்னு பார்ப்போம். டாக்டர் சொல்லியிருக்காரு, அந்த அமாவாசை நாள், அமாவாசை இரவு தான் இல்ல, அந்த அமாவாசை நாள், அதுக்கு ஒரு நாள் முன்னாடி, அப்புறம் அமாவாசை நாள், அதுக்கப்புறம் அடுத்த நாள், நம்ம பாட்டி சொல்லுவோம் பாத்தீங்களா, அடுத்த நாள். இந்த 3 நாட்கள்ல இந்த பூச்சிகளுடைய இணை சேர்க்கை நடக்கும். எந்த ஒரு பூச்சி, இந்த 52,000 வகையான பூச்சிகள் எல்லாமே ஆண் பெண் அப்படி இந்த பட்டர்ஃபிளை பட்டாம்பூச்சி மாதிரி தான் இருக்கும், ஆண் பெண்ணாக இருக்கும்.
ஒழுங்கா உட்கார விடுவோம்.
இந்த ஆண் பெண் இன சேர்க்கை என்பது அமாவாசையுடைய முன்தினம், அமாவாசை தினம், அதுக்கு அடுத்த நாள், இந்த 3 நாட்கள்ல இன சேர்க்கை நடக்கும். இனச்சேர்க்கை நடந்த உடனேயே ஆண் பூச்சி இறந்துவிடும். இனச்சேர்க்கை நடந்து 2 நாட்கள்ல அந்த பெண் பூச்சியானது கிட்டத்தட்ட 5 முட்டையிலிருந்து 5000 முட்டை வரை இடும். இந்த முட்டைகள் எல்லாம் அது எங்க வேணா போய் இடும். உங்களுடைய செடியில இலையில இடலாம், அல்லது தண்டுல இடலாம், அல்லது பழத்துல இடலாம், எங்க வேணா இடும். ஆனா இந்த முட்டைகள் எல்லாம் நம்ம கண்ணுக்கு தெரியாத சின்ன சின்ன முட்டைகளாக இருக்கும்.
போ உட்கார விடாம.
அதனால முட்டை இட்டிருக்கு, பாதிப்பு ஏற்பட்டிருக்குன்னே நமக்கு தெரியாது. அந்த முட்டைகள் எல்லாம் அடுத்த ஒரு 3-4 நாட்கு அப்புறம் சின்ன சின்ன குஞ்சாக அது வரும், சின்ன சின்ன பூச்சியாக வரும். அதுவும் நம்ம கண்ணுக்கு தெரியாது. இந்த பூச்சிகளுடைய வாழ்க்கை மொத்தமா லைஃப் சைக்கிள் எவ்வளவுன்னு பாத்தீங்கன்னா 21 நாள்ல இருந்து 42 நாள் வரைக்கும் இருக்கு. இந்த 21 நாள்ல இருந்து 42 நாளுக்குள்ள இந்த 4 சைக்கிள் அது கம்ப்ளீட் பண்ணிடும். அதுல முதல் 2 ஃபேஸ் 14 நாட்கள். சோ டாக்டர் என்ன சொல்றாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா, கண்டிப்பாக இந்த வீர் அப்படிங்கிற இந்த ப்ராடக்டை நாம அப்ளை பண்ண வேண்டிய பெஸ்ட் பீரியட் என்னன்னா அமாவாசை முதல் பௌர்ணமி வரை. இந்த 15 நாட்கள்ல நீங்க இந்த வீரை யூஸ் பண்ணிட்டீங்கன்னு சொன்னா கண்ணுக்கு தெரியாத அளவுல இருக்கக்கூடிய அந்த பூச்சிகள் அனைத்தையும் நீங்கள் அழித்து விட முடியும். சோ அதுக்கப்புறம் உங்களுடைய செடியில எந்த பாதிப்பும் இருக்காது. அடுத்த அமாவாசை வரைக்கும், அதாவது ஒரு மாசத்துக்கு உங்களுக்கு முழுமையாக பாதுகாப்பு கிடைக்கும். சோ இந்த வீரை நம்ம அமாவாசை முதல் பௌர்ணமி வரை இருக்கக்கூடிய 15 நாட்கள்ல நம்ம பெஸ்டா யூஸ் பண்ணணும். விவசாயத்துக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துட்டோம், இப்ப நமக்கு எப்படி யூஸ் பண்ணணும்னு பார்த்துடலாம் அப்படிங்கிறாரு. ஓகேங்களா? சோ வீட்டுல நிறைய பேர் வீட்டுல எல்லா வீட்லயுமே கொசு தொல்லை இருக்கும். சோ கொசு தொல்லை இருந்தால் எம்ஐ வீரை எப்படி யூஸ் பண்ணலாங்கிறாரு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா ஈக்கள் ஈக்கள் can be used on drains also is asking. On drains can you use this? பண்ணலாம். ஈக்கள், கொசு இருந்தா, கொசு பிரச்சனை இருந்தா நீங்க எம்ஐ வீர் யூஸ் பண்ணலாம். ஈக்களுடைய பிரச்சனை இருந்தா எம்ஐ வீர் யூஸ் பண்ணலாம். இந்த கரப்பான்பூச்சி இருந்தால் எம்ஐ ஸ்ப்ரே யூஸ் பண்ணலாம். பெட்லாம் இருக்கு பாருங்க, மூட்டை பூச்சி, அது இருந்தா யூஸ் பண்ணலாம். எலி இருந்தா எலிக்கு நீங்க யூஸ் பண்ணலாம். அதுதான் சொன்னாரு, நீங்க இந்த கோதுமை மாவு ஏதாவது மாவை எடுத்து கொஞ்சம் அதுல ரெண்டு மூணு நாலஞ்சு டிராப் இதை போட்டு கலந்து உருண்டை உருண்டையா பண்ணி வச்சிருங்க, அது சாப்பிட்டு வெளியில போய் செத்துருன்னாரு. ஸோ எலி மருந்து தான் யூஸ் பண்ணலாம் வீர. அடுத்தது பாத்தீங்கன்னா யாரெல்லாம் வீட்டுல நம்ம அரிசி எல்லாம் வச்சிருப்போம், சோ அந்த மாதிரி ஸ்டோர் ரூம்ல வச்சிருப்போம் பாத்தீங்களா, நிறைய நாளைக்கு, அதாவது 8 மாசம் 10 மாசம் ஒரு வருஷத்துடைய அறுவடை அப்படியே வச்சிருப்பாங்க. அப்படி நீங்க வச்சிருந்தீங்கன்னா அதுலயும் நிறைய சின்ன சின்ன பூச்சிகள்லாம் வந்துடும் அரிசியில. அதுக்கும் என்ன சொல்றாங்கன்னா, ஒரு துணி எடுத்துக்கங்க, அந்த துணியில நிறைய ஒரு 8-10 டிராப் இந்த எம்ஐவியை போட்டு அந்த அரிசி உள்ள சொருகி வச்சிருங்க, உங்களுக்கு கண்டிப்பாக எந்த விதமான பூச்சிகளும் வராது அப்படிங்கிற மாதிரி சொன்னாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு இந்த நம்ம கிட்ட பவுல்ட்ரி தான், இந்த ஆடு மாடு அந்த மாதிரி எல்லாம் இருந்தா அதுக்கு மேல உண்ணிலாம் வரும் பாத்தீங்களா, உண்ணிக்கள்லாம் உண்ணிலாம் அந்த மாதிரி ஆடு மாடெல்லாம் இருக்கு, அதுல உண்ணி இருந்தால் அதுலயும் யூஸ் பண்ணலாம். கடைசி ரொம்ப ஹிட்டா சொல்றதுதான், நம்ம தலையில யாருக்கெல்லாம் பெயின் இருக்கோ ஷாம்பு எடுத்துங்க, ஷாம்புவோட 2-3 டிராப் கலந்துருங்க, யூஸ் பண்ணுங்க, பிரமாதமா உங்களுக்கு பெயின் பிரச்சனை போயிடும்னு சொல்லியிருக்காரு. எல்லாம் வாங்குறோம். சோ அந்த மாதிரி வாங்கும் பொழுது சாதாரணமா அதெல்லாம் அந்த கரையான் பிடிக்கக்கூடிய பிரச்சனை இருக்கும். சோ அதனால இப்பெல்லாம் என்ன பண்றாங்கன்னா ஆன்டி டெர்மைட்னு சொல்லி கரையான்லாம் பிடிக்காதுன்னு சொல்லி பீரோலாம் பண்ணும்போது விற்கிறாங்க. அது ரொம்ப காஸ்ட்லியா இருக்கும். டாக்டர் என்ன சொல்றாங்கன்னா, நீங்க சாதாரண மரத்துல இருக்கிறத வாங்கி அதுல இந்த எம்ஐவி கோட்டிங் கொடுத்துட்டீங்கன்னா அது ஆன்டி டெர்மைட் கோட்டிங்கா மாறிடும். அதனால